அடுத்தபடியாக நாம் மேடையை சிறப்பிக்க காவேரி சங்கத்தினுடைய தலைவரும் trichy யிலிருந்து வந்திருக்கும் விஜயக்குமார் ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய குருநாதருக்கு வணக்கம். அடுத்து நம்ம ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம், நன்றி. ஏன்னா இவர் வந்து கூட பிறக்காத சகோதரன் அப்படின்னு சொல்லிக்கலாம். எங்க சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கும் உறுதுணையா இருக்கிறதுக்கும் ஐயா தான் வந்து ஒரு மிகப்பெரிய பக்கபலம். இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து இவ்வளவு தைரியமா பேசுறோம் அப்படின்னா ஐயா தான் காரணம். அதுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையில ஒர்க் பண்ண பாலா சாருக்கும் ஐயா அவர்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, என்னுடைய குருநாதருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, இன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே 8ன்னாங்க. காலையில தூங்கி எழுந்தோடனே எந்த பாவம் இயங்கும்? ஏன்னா ஒரு நாளைக்கு 12 பாவமும் இயங்கும், சரிங்களா? காலைல எழுந்தோடனே எந்த பாவம் முதல்ல இயங்கும்? 8ஆம் பாவம் தான் இயங்கும். இன்னைக்கு தேதி என்ன? 26. என் பேரு விஜயகுமார். numerology யில கூட்டினீங்கன்னா 26 வரும், கூட்டினா 8 வரும், சரிங்களா? இந்த numerology யில உள்ள என்ன இன்னைக்கு உள்ள தேதி எல்லாத்தையும் கூட்டினா ராகு வரும். எனக்கு யோகி ராகு. ரவி ஜெயக்குமார் ஐயாவுக்கு யோகி யாரு? ராகு. இந்த ராகுவை பத்தி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினாங்க. அந்த ராகு தான் எங்களை வந்து இந்த நேரத்தில் கொண்டு வந்து விட்டுருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்ல இருந்து 80 பேர் வரைக்கும் வந்திருப்பாங்க. மோர் தென் 80 பேருக்கு மேல இருக்காங்க. அதுல 13வது ஆளா வந்து கையெழுத்து போட்டிருக்கேன். லெட்ஜரை எடுத்து பாருங்க. இந்த பிரபஞ்சம் இயற்கையா நம்மளை தன்னால கூட்டிட்டு வருது. நேரா காரை கொண்டு வந்து நிப்பாட்டினோம், உள்ள எல்லாருமே வந்தாங்க. நான் கையெழுத்து போடும்போது என்னுடைய நம்பர் வந்து 13. அந்த 13 கண்டா எல்லாருமே அலறி அடிச்சு ஓடுவாங்க. ஏன்னா பேய் விடும்பாங்க. 13ஆம் நம்பர் பிடிக்காது. ஆனா numerology யில கூட்டினா வச்சுக்கோங்க 4 வரும்.
ஒரு சூரியனும் ஒரு குருவும் சேர்ந்து உண்டாக்கக்கூடிய ஒரு நம்பர் அது எப்படி கெட்டு போகும்? அதனால ஒரு அந்த இன்னைக்கு உள்ள தேதி பிரகாரம் எல்லாமே சிறப்பாக போயிட்டு இருக்கு. நான் ரொம்ப டைம் கம்மியா இருக்கு. ஒரு ஜோதிடருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கணும்னா என்னங்க நடக்கும்? ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்றோம். பலன் சொன்னா நம்ம வந்து வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு 3 மாசமோ 6 மாசமோ ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும், சரிங்களா? அந்த ரிசல்ட் நமக்கு கிடைக்குது பாத்தீங்களா? நம்ம சொன்ன பலன் நடக்கும் பொழுது அன்னைக்கு இருக்கிற சந்தோஷம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஜோதிடனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெகுமதி எதுன்னா பணமோ காசோ எதுவுமே கிடையாது. அவங்க வந்து ஐயா நீங்க சொன்ன பலன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு ஃபுல்லா என்னால சாப்பிடவே முடியல. அதுக்கு முன்னாடி கண்ணீர் விட்டு அழுதுருக்கேன், ஜாதகத்துக்கு பலன் சொல்ல முடியலையே அப்படின்ட்டு. ஆனா நிறைய ரிசல்ட் பின்னாடி வரும்பொழுது அவ்வளவு பெரிய சந்தோஷம். அதுக்கு ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து பார்க்க வந்தது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 14/9/2024 பார்க்க வந்தது, சரிங்களா? என்கிட்ட இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி மறுபடியும் மீண்டும் அந்த ஜாதகம் வந்துச்சு. கேள்வி என்ன கேட்டாங்க அப்படின்னா, அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. ரிப்பீட் கஸ்டமரு மறுபடியும் வர்றாங்க. அதே கஸ்டமரு அவர் என்கிட்ட பார்க்க வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14/9/2024 அன்னைக்கு வந்து அரசு வேலை கிடைக்குமான்னு கேட்டாரு. நான் அன்னைக்கு பலன் சொன்னது, ஐயா இந்த வருட இறுதிக்குள் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும், அரசு வேலை கிடைக்கும், தவறுனா 2025 தொடக்கத்தில் கிடைக்கும்னு சொல்லி முடிச்சிட்டேன். இது நடந்தது. திரும்பி அந்த ஜாதகர் 22/8/2024 அன்னைக்கு திரும்பி வந்தாரு. திரும்பி வரும்பொழுது அவர் மறுபடியும் என்ன கேட்கிறாருன்னா, மறுபடியும் அதே கொஸ்டின் வைக்கிறாரு, அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு. எனக்கு பயமா போயிடுச்சு. நம்ம சொன்னோம், நடந்துச்சா நடக்கலையா என்னன்னு தெரியல, ஆனா மறுபடியும் அதே கொஸ்டின் வைக்கிறாருன்னு சொல்லி, உங்களுக்கு நேரம் அரசு வேலை கிடைச்சிருக்கணுமே, நான் ஏற்கனவே உங்க ஜாதகத்தை செக் பண்ணி சொல்லியிருக்கேன், ஏன் கிடைக்கல? ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட சொல்லிட்டேன், சார் மீண்டும் மறுபடியும் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும், நல்ல ஒரு ஹையஸ்ட் போஸ்டிங்ல இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனா அவர் திரும்பி வந்து இப்போ என்னைக்கு தான் 11ஆம் தேதி வந்து எக்ஸாம் எழுதியிருக்கேன், இந்த போன 11க்கு எனக்கு வந்து வேலை கிடைக்குமான்னு 22ஆம் தேதி கேட்கிறாரு. சார் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்னு. அதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, சார் நீங்க சொன்னது மாதிரி அரசு வேலை கிடைச்சிருச்சுன்ட்டார். எப்ப என்கிட்ட ஜாதகம் பார்த்தது நான் செப்டம்பர் மாசம், வேலை கிடைச்சது நவம்பர் மாசம். அதுதான் சார் ஒரு ஜோதிடனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். என்னன்னா, நம்ம சொன்ன பலன் ஒருத்தவங்களுக்கு நடக்கும்பொழுது அதுல கிடைக்கிற சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா? சத்தியமா அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடவே இல்லை. என் ஒய்ஃப் எல்லாம் சொல்லி அவ்வளவு சந்தோஷப்பட்டேன் நான். பாரு திட்டிகிட்டே இருப்பாங்க எல்லாரும், சொந்த பந்தங்கள்லாம் திட்டுறாங்க, இன்றைக்கு இதுக்கு கிடைச்ச ரிசல்ட் இதுதான் பாருன்னு சொல்லிட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வந்திருக்கேன். அந்த ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3/2/1998.
ஏன்னா இதில் ஆன்லைனில் பார்க்குற கஸ்டமர் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து ஒரு டிப்ஸோ ஏதோ ஒரு ஜாதகத்தை கொடுக்கணும். அந்த அடிப்படையில் தான் அந்த ஜாதகத்தை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது 3/2/1998 2:45 PM. சரிங்களா? 2:45 PM. இந்த ஜாதகர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில். இப்போ என்னத்தில் இருக்கார் அப்படின்னா சென்ட்ரல் government ஜாப்ல ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கார். அவர் அதை விட மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்கு ட்ரை பண்ணிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்காரு. சரிங்களா? அரசு வேலை கிடைக்கணும், கிடைச்சிருச்சு. அரசு வேலை கிடைக்கிறதுக்கு ரூல்ஸ் வேணும்ல. நான் பாரம்பரியத்தை தான் பேசுறேன், ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். சரிங்களா? அதாவது சென்ட்ரல் government அப்படின்னா மேசம், ஸ்டேட் government அப்படின்னா சிம்மம். இந்த ரெண்டு இடமும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா அரசு வேலை உண்டு. சுபகிரகங்கள் பார்க்கணும், பாவகிரகங்கள் வந்து தொடர்பு இருக்கக்கூடாது, தசா புத்தி நடத்தணும். இது ஒரு ரூலு. டிஎன்ஏ அடிப்படையில் அஸ்வினி, ஆயிலியம், அனுசம், பூரட்டாதி இந்த 4 நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தி வந்துச்சு, அதாவது 18 வயசுல இருந்து அந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தசை நடத்தி 2, 6, 10 தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்குமானா அரசு வேலை கிடைக்கும். இந்த விதிகளின் அடிப்படையில் தான் நான் அவருக்கு சொன்னது, வேலை கிடைக்கும்னு கிடைச்சிருச்சு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராஜகிரகங்கள் சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு. அப்ப சூரியன், செவ்வாய், குரு இந்த 3 கிரகத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில வந்து தொடர்பு இருக்கணும். சரிங்களா? இது அப்படி தொடர்பு இருந்துச்சு தசாபுத்தி நடத்தினாலும் அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதே மாதிரி எப்ப வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் இருக்கும்ல. கோச்சார குரு, கோச்சார சனி, இது ரெண்டும் ஏதாவது ஒரு கிரகம் பிறந்த காலத்தில் உள்ள குரு மீதோ பிறந்த காலத்தில் உள்ள சனி மீதோ பயணம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இதெல்லாம் ஆய்வு பண்ணி ஒரு 50-100 ஜாதகத்தை ரிசல்ட் பண்ணி செக் பண்ணி எடுத்துட்டு வந்து வச்சு சொல்லிட்டு இருக்கேன் நான். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க என்னன்னு சொல்லுங்க. பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் சரி, உங்க நம்ம பிள்ளைக்கு வந்து அரசு வேலை கிடைக்கல அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னைக்கு ஏக்கம் இருக்கும். சரிங்களா? நீங்களே பார்த்து ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சதய நட்சத்திரத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்து தசை நடத்தினாலும் அவங்களுக்கு அரசு வேலை உண்டு. இதெல்லாம் எழுதப்படாத விதி, ஒரே விதி. ஜாதகத்தை பார்த்தவொடனே டப்புன்னு தூக்கி எறிஞ்சிடலாம், அரசு வேலை உண்டு அப்படின்ட்டு. சரிங்களா? சிம்மத்துல நிறைய கிரகம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அரசு வேலை உண்டு. அதே மாதிரி 1, 5 அதிபதி திரிகோணம் சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த அதிபதிகள் ஏதாவது ஒரு வகையில 10ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு தசாபுத்தி நடத்தினாலும் அவங்களுக்கு வந்து அரசு வேலை உண்டு. இதோட ஒரு மிகப்பெரிய ஒரு ரூல் என்னன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் அல்லது பஞ்சமகா புருஷ யோகம், இது ரெண்டுல ஏதாவது ஒரு யோகம் இருந்து அது தசாபுத்தியை நடத்துனுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும். இப்போ ஒரே ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரு உண்டாகலை அப்படிம்பாங்க. குழந்தை உண்டாகிறதுக்கு கருவேப்பிலை இருக்கு பார்த்தீங்களா, கரு பிளஸ் வேப்பிள்ளை. அந்த கருவேப்பிள்ளைய வெறும் வயிற்றுல எந்திரிச்சு 48 நாளைக்கோ இல்லது 21 நாளைக்கோ ஒரு 15 15 பீஸ் எடுத்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி அவங்களுக்கு விரைவில் கரு உண்டாகும். சரிங்களா? கரு எப்போ உண்டாகும்? நம்ம போய் ஆஸ்பத்திரியில் போய் பார்க்க வேண்டியதில்லை. போன மீட்டிங்ல கூட சொன்னேன். என்ன சொன்னேன்? யூரினை பிடிச்சி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா 1 லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு அணுக்கள் வந்து எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொன்னேன். அதே மாதிரி குழந்தை வேண்டும் அப்படின்னா அதிகாலையில் காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ள கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து குழந்தை உண்டாகும். ராகு கால நேரத்தில் கடைசி 20 மினிட்ஸ் எடுத்து அதில் சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும். ராகுவோட நட்சத்திரம் சுவாதி, சதயம், திருவாதிரை நட்சத்திரம் வந்து ராகு காலம் வந்து அதில் 2 பேரும் கணவன் மனைவி சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அரசு வேலை கிடைக்கணும்னா மலை மேல் உள்ள சிவன் கோயிலில் போய் வில்வக்காய் தீபம் ஏற்றணும். 9 அல்லது 21 தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அரசு வேலை உண்டு. இந்த வாய்ப்பினை வழங்கிய திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் இந்த அரங்கத்தில் வீற்றிருக்கும் அனைத்து நபர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பேரு விஜயகுமார். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 89 39 16 55 60. ஒரே ஒரு சின்னது மட்டும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் வந்துச்சு, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் ஐயா சொன்ன மாதிரி கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து இருக்கல, கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு. அவங்க என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு மாசம் தான் சேர்ந்து இருந்திருக்காங்க. மனைவி வந்து பிரிஞ்சிருக்காங்க. கணவன் வீட்டுல இருந்து 100 பவுன் வந்து மனைவி வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி? மனைவி வீட்டுல இருந்தா பவுன் கொடுப்பாங்க. ஆனா இங்க கணவர் வீட்டுல இருந்து 100 பவுன் போட்டு பொண்ணை கட்டி கொடுத்து காரெல்லாம் வாங்கி ஒரு 50 லட்சமோ எவ்வளவோ டெபாசிட் பொண்ணோட பேர்லயே பண்ணி சொத்தை வரைக்கும் எழுத போயிட்டாங்க. என்னிட்ட வந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி கேட்டாங்க, இந்த ஜாதகம் 2 பேருக்கும் பொருந்தாது, நீங்க கொடுத்த நகையை வந்து வாங்கிக்கோங்க, இவங்க 2 பேரும் சேர்த்து வச்சா வாழ்க்கையில நிம்மதியா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். 100 பவுன் நகையோட ரேட் என்னாச்சு? ஒரு சோசியக்காரங்களுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. ஒண்ணு, ஒரு 500 ரூபாய் கொடுத்து ஒரு ஆள்கிட்ட 2 ஆள்கிட்ட ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு அவங்களுக்கு வந்து பிரபஞ்சம் இடம் கொடுக்கல. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. தயவு செய்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் போட்டு நீங்கள் வந்து திருமணத்தை பண்ண போறீங்க. தயவு செய்து கேட்டுக்கிறேன், ஒரு ஜோதிடருக்கு இல்லைன்னா 2 ஜோதிடருக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க யாருன்னு பார்த்து ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி டிஸ்கஸ் பண்ணி உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்து குலதெய்வ அருளோட திருமண வேலையை ஆரம்பிங்க. உங்களுக்கு எந்தவித தடங்களும் இல்லாமல் நல்ல முறையில் நடக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விஜயக்குமார் ஐயா ஜோதிட கருத்துக்களை மிக அற்புதமாக அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை, அதாவது இப்போ இது மூணாவது முறைன்னு நினைக்கிறேன் ஐயா பேசுறது, மூணாவது முறை. அந்த மூணாவது முறை மூணுன்னா செவ்வாய்ங்கிற வீரியத்தோட வீரகுமாரசாமி இல்லத்தில் வந்து இந்த அளவுக்கு வீரமாக பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்குன்னா எல்லாமே சம்மந்தப்பட்ட ராகுவே சம்மந்தப்படுத்தி கொண்டு வந்தாங்க. ராகுவும் சம்மந்தப்படுது, செவ்வாயும் சம்மந்தப்படுது, சரிங்களா? அந்த அடிப்படையில் அவர் பீச் வந்து ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப அதாவது ஆக்ரோஷமாகவும் எடுக்கிற கருத்துக்கு மூலம் உண்மை வரணும், மக்களுக்கு உண்மையை கொடுக்கணும் அப்படிங்கிற உணர்வுபூர்வமாகவும் பேசுகிற விதத்தை பாராட்டி ஐயாவுக்கு ஒரு கரகோஷம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.